நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து ஸ்ரீ சாஸ்தா டெக்ஸுங்க. இந்த ஷாப் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா NMS compound ஈரோடில் தாங்க. இவங்களுக்கு வந்து 3 ஷாப் இருக்குங்க. ஸ்ரீ சபரி டெக்ஸும் ஸ்ரீ சாஸ்தா டெக்ஸுங்க. மூணுமே மிக பிரம்மாண்டமான ஒரு ஹோல்சேல் ஷாப் தாங்க. இங்கே வந்து லேடிஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குங்க. Saree, kurtis, nighties, inskirt, blouse material, inner wears எல்லாமே வச்சுருக்குங்க. நைட்டியெல்லாம் வெறும் உங்களுக்கு 140 130 ருபீஸ்லேருந்தே ஸ்டார்டிங் இருக்குங்க. சாரியோட ப்ரைஸ் எல்லாம் சொன்னால் நீங்கள் அசந்தே போயிடுவீங்க. 80 ருபீஸ்லேருந்து இங்கே சாஸ்தா டெக்ஸில் உங்களுக்கு சாரீஸ் வச்சுருக்காங்க. சும்மா எல்லாம் சொல்லக்கூடாதுங்க, அவ்வளோ சூப்பர்பான கலெக்ஷன்ஸ் தாங்க 80 ருபீஸ்க்கே இவங்க வச்சுருக்காங்க. வீட்டிலேருந்தே பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு எல்லாம் இருக்கிறவங்களுக்கு இந்த ஷாப் வந்து ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ஷாப்பாக தான் இருக்குங்க. இதுவும் ஸ்ரீ சாஸ்தா டெக்ஸோட வேற ஒரு ஷாப் தாங்க. இந்த ஷாப் வந்து ஈரோட்டில் அங்காளம்மன் கோவில் ஸ்ட்ரீட்டில் தான் இருக்குங்க. ரெண்டு ஷாப்பும் பக்கம் பக்கமாக தான் இருக்குது. உங்களுக்கு 3000 ருபீஸ் இருந்தாலே போதுங்க, ஒரு புது பிஸ்னஸ் உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். உங்கள்கிட்ட ஒரு சின்ன ஷாப் இருக்குது, அதில் புது அப்டேட்ஸ் எல்லாம் எடுக்கணும் அப்படின்னு இருந்துச்சுனாலும் இந்த ஷாப்புக்கு கண்டிப்பாக வாங்க. புட்டிக்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணோன்னா கூட நீங்கள் இங்கே விசிட் பண்ணலாங்க. ஏன்னா ரொம்ப கம்மியான ப்ரைஸில் உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் இவங்க வச்சுருக்காங்க. நம்ம இந்தியாக்குள்ளே மட்டும் இல்லைங்க, வெளிநாட்டுக்கும் இவங்க வந்து ப்ராடக்ட்ஸ் எல்லாம் அனுப்பிட்டு தான் இருக்காங்க. இந்தியாவில்னா உங்களுக்கு 3000 ருபீஸ் தாங்க அமௌண்ட்டு. ஆனால் வெளிநாடெல்லாம் வரும்போது 10,000 ருபீஸ்க்கு பர்ச்சேஸ் பண்ணணுங்க.
வணக்கம், சொல்லுங்கப்பா.
நம்ம என்ன ஷாப்க்கு வந்திருக்கோன்னு சொல்லுங்கள்.
நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறது நம்ம ஈரோட்ல இருக்கிற சாஸ்தா டெக்ஸ்ல வந்திருக்கோம்.
ஓகே.
ஸோ இப்போ நிறைய ஆடிக்கு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இங்க வந்திருக்கு.
ஓகே.
ஸோ அதுதான் நம்ம பார்க்க போறோம். பண்டில் பண்டிலா இருக்கு. ரொம்ப ரொம்ப கம்மியான பிரைஸ் ரேஞ்சிலேயே இருக்கு. ஸோ இதெல்லாம் நீங்களே பாப்பீங்க பின்னாடி. இது எல்லாமே ரொம்ப கம்மியான ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ பார்க்கலாமா?
ஸ்டார்டிங் ப்ரைஸ் என்னப்பா?
ஸ்டார்டிங் பிரைஸ் வெறும் 90 ருபீஸ்ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ 90 ருபீஸ் அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா பாருங்க, இதெல்லாம் வெறும் 90 ருபீஸ் தான்.
ஓகே.
இதெல்லாம் பூனம் சாரீஸ் உங்களுக்கு. ஸோ இது மாதிரி பண்டில் பண்டிலாக நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது ஷாப் வச்சிருக்கீங்க, இல்லை ஒரு பிஸ்னஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணி போறீங்க, இல்லை வீட்டில் வச்சு ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக எங்கள் ஷாப்க்கு நீங்கள் வந்து ஹோல்சேலாக பர்ச்சேஸ் பண்ணலாம். நீங்கள் ஹோல்சேலில் பர்ச்சேஸ் பண்ணும்போது நாங்கள் இன்னும் கூட கம்மி கம்மியாகவே தருவோம். இந்த மாதிரி சூப்பரான சாரீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் வேர், டெய்லி வேருக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இது நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. நான் ஜஸ்ட் சாம்பிளுக்காக இந்த பீஸ் எல்லாம் எடுத்து காமிச்சிட்டு இருக்கேன். அப்படியே கலெக்ஷன்ஸ் காட்டணும்னு வைங்களேன், எனக்கு நாளே பத்தாது. ஸோ இந்த மாதிரி இங்கே பாருங்க, நீங்கள் இங்கே வந்து பார்க்கலாம். அப்படியே பண்டில் பண்டிலா இந்த மாதிரி பண்டில் பண்டிலா நாங்கள் சாரீஸ் கொடுத்துட்டு இருக்கோம். ரொம்ப கம்மியான பிரைஸ் 90 ருபீஸ் மட்டும்தான். இந்த அளவுக்கு கண்டிப்பாக நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. அடுத்தது நீங்கள் பார்க்கறது பார்த்தீங்கன்னா இந்த ரேஞ்சு சாரீஸ் தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 110 ரூபாய்.
110 ரூபா மட்டும்தான்.
ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஓகே.
இதெல்லாம் மார்பிள் ஷிஃபான் மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஓகே.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டிசைன், பிரிண்ட்ஸ், கலர்ஸ் எல்லாமே வேற வேற வேறையாக தான் இருக்கும். எதுவுமே பார்த்தீங்கன்னா ரிப்பிட்டேஷன் இருக்காது. இங்க பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப சூப்பரான கலர்ஸ்.
ஓகே.
இங்க பாருங்க, இதெல்லாம் ஆஃபீஸ் வேருக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இது முக்கியமா நோ மெயின்டெனன்ஸ் சாரி. இது வந்து நீங்க அயன் பண்ணணும், இல்ல ஷ்ரிங்க் ஆகும், கலர் போகும், அதெல்லாம் கிடையவே கிடையாது. அழகா வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி யூஸ் பண்றதுக்கு அட்டகாசமான சாரீஸ். அடுத்தது இது பாருங்க, இந்த சாரீஸ் இதுவும் பாத்தீங்க அப்படின்னா கலர் கலராக சூப்பரான சாரீஸ். இது 140 ரூபா. ஆமாம், 140 ரூபா.
140 ரூபா.
இதெல்லாம் பிளவுஸோட இருக்கு, வித் பிளவுஸ் செம்ம சூப்பராக இருக்கும் இதுவுமே.
வித் ப்ளவுஸ் தான். ஓகே
ஆனால் என்ன ஒரு விஷயம்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் ஃபுல்லி ஹோல்சேலர்ஸ். இந்த மாதிரி நீங்கள் ஹோல்சேலில் தான் நீங்கள் வாங்க முடியும். பண்டில் பண்டிலாக தான் வாங்க முடியும்.
ஓகே.
சிங்கிள் பீஸ் எங்ககிட்ட அவைலபிள் கிடையாது.
இந்த கலெக்ஷன்ஸ் கொஞ்சம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாமாப்பா?
ஸோ இப்போ நம்ம வந்து 140 ரூபாயோட கலெக்ஷன்ஸ் ஓப்பன் பண்ணலாம். ஏன்னா அது பிளவுஸோட இருக்கு. நிறைய கலர்ஸ்ல அவைலபிள். பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப பியூட்டிஃபுல்லான சாரீ. இது ஒரு சாரீ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ நீங்கள் இது வந்து கம்மி ப்ரைஸுங்கிறதுனால லென்த் பிரென்த்லாம் இருக்காதுன்னு நினைக்க வேண்டாம். 100% உங்களுக்கு பிளவுஸோட வரும். ரொம்ப பியூட்டிஃபுல் கலர்ஸில் நிறைய பிரைட் கலர்ஸ்லேருந்து லைட் கலர்ஸ் வரைக்கும் இருக்குது. நான் சொன்ன மாதிரி இதெல்லாம் வந்து ஆஃபீஸ் வேருக்கு அட்டகாசமான சாரீ. இதிலே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, செம்மையாக இருக்கு பாருங்க. டார்க் கலர்ஸ் இருக்குது, லைட் கலர்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்கள் ஜஸ்ட் உங்களுக்கு 140 ரூபாய்க்கு வாங்கி தாராளமாக நீங்கள் ஒரு 300 ரூபாய் வரைக்கும் சேல் பண்ணலாம். மினிமம் ஒரு 280 250 இந்த ரேஞ்சுக்கே நீங்கள் சேல் பண்ணலாம். இது எல்லாமே இதெல்லாம் கலர்ஸ் தான். நான் சொன்ன மாதிரி ரெப்புடேஷனே இருக்காது. ஒரு ஒரு சாரி ஒரு ஒரு கலரில் இருக்கும். எங்கள்கிட்ட ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதே மாதிரி எவ்வளோக்கு வேணாலும் நீங்கள் வாங்கலாம். மினிமம் பர்ச்சேஸ் பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட 3000 ரூபாய். மினிமம் 3000 இருந்தால் போதும், உங்கள் பிஸ்னஸை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். இல்லை உங்கள் ஷாப்ஸை நீங்கள் பொட்டிக்ஸ் வச்சிருக்கீங்க, ஒரு பிஸ்னஸாக வச்சிருக்கீங்க அப்படின்னா அதை கொஞ்சம் டெவலப் பண்ணணும், நியூவாக அப்டேட் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஷாப்பை நம்ம சாஸ்தா டெக்ஸுக்கு வாங்க. நிறைய நியூ அப்டேட்ஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது இருக்குது. இது மட்டும் இல்லை, இன்னும் வேணும்னாலே நீங்கள் கொடுக்கலாம். அடுத்தது எங்ககிட்ட ஆன்லைன் பர்ச்சேஸும் அவைலபிள். ஸோ ஆன்லைன்லேயே நீங்கள் purchase minimum purchase 3000.
ஓகே. எவ்வளோ minimum purchase ma'am? 3000 rupees.
3000 வெறும் 3000 ரூபா தான்.
Okay
அதே மாதிரி பண்டில் பண்டிலாக தான் எடுக்கணும். அது ஒரே ஒரு கண்டிஷன் தான் உங்களுக்கு, விஷயம் எதுவுமே கிடையாது. வெறும் 3000 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். பண்டில் பண்டிலாக எடுக்கணும். சிங்கிள் பீஸ் எங்ககிட்ட அவைலபிள் கிடையாது. ஸோ அது எல்லாமே பாருங்க, எல்லாம் கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இந்த மாதிரி பண்டில் பண்டிலாக ஒரு பண்டிலில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மினிமம் 25 சாரி இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக ஒரு 140 ரூபாங்கிறப்ப இந்த மாதிரி நீங்கள் பண்டலாக எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்கும். எல்லாமே இந்த மாதிரி பண்டல் பண்டலாக தான் இருக்கும். நான் சொன்ன மாதிரி 90 ருபீஸ்ல எல்லாம் சாரீஸ் காமிச்சிருக்கேன். அதெல்லாம் நீங்களே கால்குலேட் பண்ணலாம். ஒரு 25 சாரி எடுத்தீங்கன்னா 90 ருபீஸ்ல எடுத்தீங்கன்னா எவ்வளோன்னு கால்குலேட் பண்ணலாம். அதெல்லாம் நீங்கள் வந்து 3 டைம்ஸ் இது பைசா போட்டு நீங்கள் விற்கலாம். நல்ல ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும்.
ஓகே. வேறு ஏதாவது வெரைட்டி கலெக்ஷன்ஸ் இருக்கா?
ஓ இருக்கே எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டன்ல கூட இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் காட்டன். இதோட ப்ரைஸ் என்னன்னு கெஸ் பண்றீங்களா?
இருக்கு. ஒரு 300 இருக்குமா?
சான்ஸே இல்லை, சொன்னா நம்ப மாட்டீங்க. வெறும் 80 ரூபாய்க்கு இதை நாங்கள் கொடுக்குறோம்னா நம்புவீங்க?
80 ரூபா மட்டுமா?
80 ருபீஸ். இது என்ன 80 ருபீஸ்? இங்கே பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு ஃபுல்லா.
இது எல்லாமே 80யா?
ஆமா, இது ஃபுல்லாக உங்களுக்கு அழகாக உங்களுக்கு ஃபேன்சி சாரீஸ். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு நல்ல ஒரு வீவிங்ல இருக்கும். இங்கே வந்து லேஸ் ஒர்க் இருக்கும். அதே மாதிரி இந்த சாரியோட மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஷைனி மெட்டீரியல். அதை தவிர நிறைய புட்டா ஒர்க்ஸோட இருக்கும். இதெல்லாம் வெறும் 80 ரூபாய் மட்டும்தான். இந்த சாரி ஐயோ போய் இருக்குங்க, நான் சொல்றேன்.
இங்கே நீங்கள் பொய் சொல்கிறீங்க போல,
நீங்க டேரக்டா ஷாப்பை வந்து விசிட் பண்ணி தான் பாருங்களேன், உங்களுக்கே தெரியும்.
நம்பவே முடியலை. இந்த சாரியெல்லாம் வெறும் 80யா?
வெறும் 80 தான். இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய இருக்கு கலெக்ஷன்ஸ் காட்டுறேன் பாருங்க. நீங்களே நம்ப மாட்டீங்க. இதெல்லாம் வெறும் 80 ரூபானா நம்புவீங்களா? சூப்பரா இருக்கு. இங்க பாருங்க கலர்ஸ் எல்லாம் பாருங்க, எவ்வளவு பியூட்டிஃபுல் கலர்ஸ் எல்லாம் எம்ப்ராய்டரி.
இது எல்லாமே 80யாங்க?
80 காட்டன்லயும் இதெல்லாம் காட்டன். இதெல்லாம் 80 ருபீஸ் மட்டும்தான். இதெல்லாம் பாத்தீங்கன்னா பெரியவங்களும் கட்டிக்கலாம், சின்னவங்களும் கட்டிக்கலாம். இதெல்லாம் வெறும் 80 ருபீஸ் தான். ரொம்ப சூப்பரா இருக்கு. இதை பாருங்க 80க்கு சூப்பரா இருக்குல்ல. இதெல்லாம் சான்ஸே இல்லைங்க.
சூப்பராக இருக்கு.
80க்கு யாருமே தரமாட்டாங்க. கண்டிப்பா நம்ம சாஸ்தா டெக்ஸ் வந்து விசிட் பண்ணி பாருங்க. இதை விட சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு. ஸ்டோன் ஒர்க் சாரியே நாங்கள் அந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாம் நீங்க என்ன சொல்ற மாதிரி பண்டில் பண்டிலா நீங்க வாங்கணும். சிங்கிள் பீஸ் எங்ககிட்ட அவைலபிள் கிடையாது. வெறும் 80 ரூபா. அப்போ 10 சாரி வாங்கும்போது வெறும் 800 ரூபாய்க்கு நீங்க 10 சாரி வாங்கிட்டு போயிடலாம்.
ஓகே
ஸோ அதை நீங்களே யோசிச்சு பாருங்க. இது வந்து நீங்க அப்போ எவ்வளோக்கு விற்கலாம் நீங்களே யோசிச்சுக்கோங்க. ரொம்ப கம்மியான ப்ரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஒரே ஒரு சாரி உங்களுக்கு நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன்.
ஓகே.
ஸோ இந்த சாரி பாருங்க, ரொம்ப அழகா.
இதுவும் 80 தானா?
இதுவும் 80 தான். நிறைய வெரைட்டிஸ்ல இருக்கு. மெட்டீரியல் நிறைய டிஃபரன்ஸ் வரும். ஒவ்வொரு சாரி ஒரு ஒரு மாதிரி. இங்க பாத்தீங்கன்னா தெரியும், நல்ல பெரிய சாரி, ரொம்ப சூப்பரா இருக்கும். கலர்ஸ் பாத்தீங்களா எவ்வளவு அழகா இருக்கு பாத்தீங்களா?
ஆமாம், சூப்பராக இருக்கு.
நல்ல ஒரு ரெட்டு. இதுல நிறைய கலர்ஸ் இருக்கு. சாம்பிளுக்காக ஒரு பீஸ் மட்டும் உங்களுக்கு நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ரொம்ப அழகா இருக்கும். வேர் பண்ணாலும் நல்லா இருக்கும். நான் சொன்ன மாதிரி ஆஃபீஸ் வேர்க்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். நான் காட்ட அந்த மாதிரி இந்த என்ன சொல்றது எம்ப்ராய்டரி சாரியெல்லாம் நீங்க வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கே வேர் பண்ணிட்டு போகலாம்.
ஆமாம்.
அந்த அளவுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ். இது நிறைய கலர்ஸ் கூட உங்களுக்கு அவைலபிள். கண்டிப்பா வந்து விசிட் பண்ணுங்க. வெறும் 80 ரூபாய், 100 ரூபாய், 90 ரூபாய்க்குன்னு எல்லா ரேஞ்சஸ்லுமே எங்கிட்ட கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு.
ஓகே. ஆடி வந்துச்சுல்லப்பா, இங்கே ஆஃபர் ஏதாவது இருக்காப்பா?
கண்டிப்பா ஆஃபர் இல்லாம எங்க ஷாப்பே ஆஃபர் ஷாப் தான். நான் ஆல்ரெடி சொன்னதே உங்களுக்கு ரொம்ப கம்மியான பிரைஸ் தான் சொல்லியிருக்கேன்.
ஓகே
அடுத்து நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா வெறும் 100 ரூபாய்க்கு நான் சாரி கொடுக்க போறோம்.
ஓகே.
இது எல்லாமே பாத்தீங்கன்னா வெரைட்டி சாரீஸ். இதுல வந்து வெறும் ஷிஃபான் தான் இருக்கு, வெறும் கிரேப் தான் இருக்கு, அந்த மாதிரி இல்ல, மிக்சடா நீங்க வெரைட்டிஸா இருக்கு.
எல்லாமே இருக்கும்.
எல்லாமே இருக்கும். ஸோ இப்போ சாம்பிளுக்கு இதை எடுத்து காட்டுறேன் பாருங்களேன். இது பாத்தீங்கன்னா கிரஷ்ல கிரஷ் மார்பிள்.
Marble chiffon. Okay.
ஆமா, மார்பிள் ஷிஃபான், கிரஷ் டைப்ல மார்பிள் ஷிஃபான். இதை பிளவுஸ் வரும்.
With blouse. Okay.
ரொம்ப சூப்பரா இருக்கும். இங்க பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த சாரீஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா 100 ரூபாய்க்கே இருக்கு சாரீஸ் எல்லாம் வித் பிளவுஸோட இருக்கு.
100 ரூபாய்க்கே வித் ப்ளவுஸ் கொடுக்குறீங்க. ஓகே
இன்னொரு விஷயம், இதெல்லாம் எடுத்து இப்போ கேர்ள்ஸ், டீனேஜ் கேர்ள்ஸ் எல்லாம் மேக்ஸிஸ் எல்லாம் தைக்கிறாங்க. ஸோ அதுக்கும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம், சாரியாவும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
ரொம்ப சூப்பரா இருக்கும்.
சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்குல்ல?
ஆமாம், அழகா இருக்கு.
இங்க பாருங்க, ஃபுல்லா ஃபிளாரல் ஒர்க்ல ரொம்ப நல்லா இருக்கும். சாரீஸ் எல்லாம் நல்லா லென்த்தும் இருக்கும், பிரெத்தும் இருக்கும் இந்த சாரீஸ் எல்லாம். இது எல்லாமே வெரைட்டி.
இப்போ ஆடி வந்துருச்சு, அப்போ அதுக்கு ஏதாவது ஆஃபர் இருக்காப்பா?
ஆடி அண்ட் ஆடி எங்க ஷாப்பே ஒரு ஆஃபர் ஷாப்.
எப்போ ஆஃபர் தான்.
எப்பவுமே ஆஃபர் தான். நீங்க 365 டேஸும் வந்தாலும் இங்க ஆஃபர் தான். நான் ஆல்ரெடி உங்களுக்கு காமிச்சிருப்பேன். வெறும் 80 ருபீஸ்ல இருந்து எங்ககிட்ட கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஸ்டார்ட் ஆகுது.
சாரீஸ் இருக்கு. ஓகே.
ஸோ இப்போ நீங்க பாக்குறதெல்லாம் பாத்தீங்கன்னா வெரைட்டி சாரீஸ் தான். இதுல பாத்தீங்கன்னா நான் ஒரு ஒரு வெரைட்டின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இதுல மார்பிள் இருக்கும், பூனம் ஜார்ஜெட் இருக்கும், அப்புறம் ஷிஃபான் இருக்கும், எல்லாமே மிக்சடா தான் இருக்கும். ஸோ இந்த சாரீஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா செம்ம பியூட்டிஃபுல்லான சாரீஸ். இதெல்லாம் வெறும் 100 ரூபாய் மட்டும்தான். நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க. இது யாருகிட்ட நீங்க 100 ரூபாய்க்கு அப்படின்னு சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டாங்க. நீங்களே பார்க்கலாம். கலர்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்க, பிரிண்ட் எப்படி இருக்குன்னு பாருங்க.
ஆ,
சூப்பரான ஒரு லென்த் அண்ட் பிரெத்ல இருக்கும். ஸோ பாத்தீங்கன்னா தெரியும், ரொம்ப அழகா இருக்கும்.
நல்லா வைப்ரண்டான கலரு.
நல்ல வைப்ரண்டான கலர், ரொம்ப நல்லா இருக்கும்.
சூப்பராக இருக்கு.
இது மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்கு. நான் ஜஸ்ட் சாம்பிளுக்காக இதெல்லாம் காமிச்சிட்டு இருக்கேன். பாத்தீங்கன்னா தெரியும், நல்லா லென்த் அண்ட் பிரெத்தும் இருக்கு. சூப்பரா இருக்கு பாருங்க கலர்ஸ் எல்லாம். ஸோ இது மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு.
Okay.
ஸோ நல்லா வைப்ரண்ட் கலர்ல இதெல்லாம் பாருங்க, வெறும் 100 ரூபாய், 100 ருபீஸ். இதெல்லாம் நீங்க வெளில போனா கண்டிப்பா 100 ருபீஸ்க்கு நீங்க வாங்கவே முடியாது. நீங்க வந்து இதை வந்து வாங்கிட்டு போய் 250 300க்கு விற்கலாம். அப்புறம் இது பாத்தீங்கன்னா ரொம்ப ட்ரெண்டியா இப்போ ட்ரெண்டியா போயிட்டு இருக்க பேண்டா சாரீஸ்.
Panda saree. Okay
so பாத்தீங்கன்னா தெரியும், இதை ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா இந்த பேண்டா பிக்சர் போட்டிருக்கோம். பாத்தீங்கன்னா தெரியும், ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப ஃபன்னா இருக்கும், நல்லா இருக்கும், ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும்.
okay okay.
எப்பவுமே நம்ம ஃபிளாரல், லைன்ஸ், ஸ்ட்ரைப்டு இப்படி தானே கட்டுறோம்.
ஆமாம்.
அதுக்கு இந்த மாதிரி சாரீஸ்லாம் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும்.
பார்க்க வைப்ரண்ட்டாக இருக்கும். ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு சாரி. இதெல்லாம் ஆஃபீஸ் வேர், டெய்லி வேருக்கு ரொம்ப சூப்பரான சாரீஸ்.
யூஸாக இருக்கும்.
அதுலேயே பார்த்தீங்கன்னா செக்குடு. ஸோ இந்த பாருங்க, செக்குடு இந்த மாதிரி சாரீஸும் வந்திருக்கு. ஸோ இது எல்லாமே மிக்ஸ்டு வெரைட்டி தான். ஸ்டஃப் நீங்கள் வேணால் தொட்டு கூட பார்த்துக்கலாம், எப்படி இருக்குன்னு, மெட்டீரியல் எப்படி இருக்குன்னு நீங்கள் தொட்டு பார்த்துக்கலாம்.
நல்லா சாஃப்டாக இருக்குது. ஆமாம்
ரொம்ப நல்லா இருக்கும். 100 ரூபாய்க்கு எப்படிடா இருக்கும், நீங்கள் குவாலிட்டி தான் ஜட்ஜ் பண்ணுவீங்க.
ஆமாம்,
ஏன்னா ப்ரைஸ் கம்மியாக கம்மியாக யாருமே வந்து குவாலிட்டி எப்படி இருக்குன்னு யோசிப்பாங்க. பட் சூப்பர் குவாலிட்டியில் இருக்கும். ஸோ இது பாருங்க, சூப்பரான ஒரு பிளாக் லவர்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த சாரி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
பிளாக் ஷேடு. ஆமாம்,
ஸோ இங்கே பாருங்க, செம்ம சூப்பராக இருக்கும். இது உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, உங்களுக்கு ஒரு மைல்டு ஒரு செக்டு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க.
செக்கர் டிசைன். ஆமாம்,
ரொம்ப சூப்பராக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் வந்து இந்த சாரீஸ் எல்லாம் எடுத்து சாரியாவும் நீங்கள் வேர் பண்ணிக்கலாம், இல்லை நீங்கள் மேக்ஸியாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இந்த பேண்டா சாரீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா டீனேஜ் கேர்ள்ஸ்க்கு நீங்கள் மேக்ஸியாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி சாரீஸ் எடுத்தால் மேக்ஸிலாம் நீங்கள் ஸ்டிச் பண்ணுறாங்க.
ஓகே.
ஸோ அதுலேயே பார்த்தீங்கன்னா கலர்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மார்பிள் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அதிலே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, நல்ல வைப்ரண்ட் கலர்ஸ்லாம் நிறைய இருக்குது. அதில் இன்னொரு சாரி எனக்கு என்னோட ஃபேவரட் அப்படின்னு சொல்லலாம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா ஸ்கை ப்ளூவில் க்ரஷ் மார்பிள் ரொம்ப நல்லா இருக்கும். ஃபுல்லாக ஃப்ளாரல் ஒர்க்ல. இதெல்லாம் உங்க மேக்ஸி, நான் சொன்ன மாதிரி மேக்ஸிக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். 100 ரூபாய்க்கு இதை நீங்கள் எங்கேயும் வாங்க முடியாது. வாங்கிட்டீங்கன்னா எங்ககிட்ட சொல்லுங்க. ஸோ இது பாருங்க, சூப்பரான சாரீஸ். இந்த மாதிரி பண்டில் பண்டிலாக தான் நீங்கள் வாங்க முடியும். ஒரு பண்டில் 20-25 சாரி வரைக்கும் இருக்கும். சிங்கிள் பீஸ் எங்ககிட்ட அவைலபிள் கிடையாது. நாங்கள் பார்த்தீங்கன்னா ஹோல்சேலர்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இதெல்லாம் ஹோல்சேலில் தான் நீங்கள் வாங்க முடியும். இந்த மாதிரி பண்டில் பண்டிலாக வாங்க முடியும். ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. இதெல்லாம் எடுத்து காட்டணுங்களா, கண்டிப்பாக ஒரு நாளே பத்தாது. அதனால ஜஸ்ட் உங்களுக்கு சாம்பிளுக்காக சில சாரீஸ் மட்டும் நான் எடுத்து காமிக்கிறேன். டேரெக்டாக ஷாப்பை வந்து விசிட் பண்ணுங்க. ஷாப்போட அட்ரஸ், ஃபோன் நம்பர் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு. அதே மாதிரி இதோட ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா வீடியோ மேல ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்கு, யூஸ் பண்ணிக்கோங்க.
நம்ம சாஸ்தா டெக்கில் நெக்ஸ்ட் என்னதுப்பா?
நம்ம சாஸ்தா டெக்ஸ்ல பாத்தீங்கன்னா இப்போ ஆடி ஆஃபர் பல்லமா போயிட்டு இருக்கு. ஸோ நிறைய காட்டன் கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்திருக்கு.
ஓகே
அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பகல்புரி காட்டன். செம்ம சூப்பரா இருக்கும்.
ஓகே,
பிரைஸ் நீங்க கேட்டா நம்ப மாட்டீங்க. நீங்களே கெஸ் பண்ணுங்க, இது எவ்வளவு இருக்கும்னு கெஸ் பண்ணுங்க.
ஒரு 350 400 இருக்குமா?
சான்ஸே இல்லை, வெறும் 120, 140, 120 ரூபாய் மட்டும்தான்.
120யா?
பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு.
சூப்பராக இருக்குது.
நல்ல வைப்ரண்ட் கலர்ல எல்லாருக்கும் பிடிச்ச இந்த பாலும் பழமும் சாரின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த டைப்ல இருக்க ஒரு சாரி தான்.
ஓகே
ரொம்ப பியூட்டிஃபுல் சாரி. பெரியவங்கல இருந்து சின்னவங்க வரைக்கும் வேர் பண்ற ஒரு சாரி தான் இது. ஆக்சுவலா ரொம்ப அழகா இருக்கும் பாக்குறதுக்கு. ஸோ இது எல்லாமே பண்டில்ஸ் தான். இந்த மாதிரி பண்டில் பண்டலா தான் நீங்க வாங்கலாம். அப்புறம் இங்க பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓகே.
இது நிறைய கலர் வெரைட்டிஸ் இருக்கு. இது ஒண்ணுதான் நினைச்சுக்காதீங்க, நான் சாம்பிளுக்காக ஜஸ்ட் உங்களுக்கு இப்படி வச்சு காட்டுறேன், காமிக்கிறேன். இது மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் அதுல வந்து வெரைட்டிஸ் தான். இதெல்லாமே பாத்தீங்கன்னா வெறும் 120 ரூபாய்க்கான சாரீஸ் தான். இந்த மாதிரி செக்குடு பேட்டர்லேயே கலர்ஸ்லாம் பாத்தீங்கன்னா இதெல்லாம் இருக்கு. ஸோ இந்த மாதிரி பியூட்டிஃபுல் கலர்ஸ்லாம் இருக்கு. டார்க் கலர் இருந்து லைட் கலர்ஸ்ல இருந்து எல்லாமே வச்சிருக்கோம். நீங்க எது வேணாலும் எடுத்துக்கலாம். இது எல்லாமே பாத்தீங்கன்னா வெறும் 140 ரூபா தான். ஸோ
இப்போ ஆன்லைன் வந்து தமிழ்நாடு மட்டுமா?
இல்ல, நாங்க world wide shipping, world wide courier பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நீங்க வந்து வேற கண்ட்ரீஸ்ல இருந்தாலும் நாங்க வந்து கொரியர் பண்ணுவோம்.
ஓகே
வீடியோ கால் ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஸோ வீடியோ கால் மூலியமா நீங்க பர்ச்சேஸ் எல்லாம் பண்ணிக்கலாம்.
ஓகே
பார்த்து கலெக்ஷன்ஸ் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நாங்க கொரியர் பண்ணிடுவோம்.
ஓகே. இப்போ நீங்கள் 3000 ருபீஸ் சொன்னீங்க ஃபஸ்ட்டு, அது எப்படி ஒரே கலெக்ஷன் எடுக்கணுமா இல்லை எப்படி?
இல்ல இல்ல, அப்படி கிடையாது. நீங்க ஒரு 3000 எடுத்துட்டு வந்தீங்கன்னா எங்கிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. சாரி மட்டும் நான் சொல்லல, சாரீஸ் இருக்கு, நைட்டிஸ் இருக்கு, இன்னர்ஸ் இருக்கு, எல்லாமே மேக்ஸிமம் லேடிஸோட தான் வச்சிருக்கோம். லேடிஸோட எந்த ஐட்டம் வேணாலும் வெறும் 3000 ரூபாய்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சாரியில வந்து இதுல 2 சாரி வேணும், பூனம்ல 2 சாரி வேணும் அப்படின்னாலும் இங்க அப்படியும் வாங்கிக்கலாம்.
நைட்டி எல்லாமே மிக்ஸ் பண்ணி வாங்கிக்கலாம்.
எல்லாமே மிக்ஸ் பண்ணி 3000க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ சிங்கிளாக கொடுப்பீங்களா?
சிங்கிளா கொடுப்போமா அப்படின்னா நீங்க டேரக்டா ஷாப் வந்து இவங்க சாஸ்தா டெக்ஸை வந்து விசிட் பண்ணி பாருங்களேன்.
ஓகே ஓகே. இல்லை கொரியரில் வந்து சிங்கிள் கொடுக்க மாட்டீங்களா?
நீங்க சிங்கிளா வாங்கி கொரியர்ல 100% சிங்கிள் கொடுக்க முடியாது. நீங்களே சொல்லுங்க, நாங்க வெறும் 100 ரூபாய் 80 ரூபாய்க்கு சாரீஸ் கொடுக்கும் போது அதை வந்து நாங்க வந்து திருப்பி ஒரு 80 ரூபாய் மேலே போட்டு எங்களால கொரியர் எப்படி சென்ட் பண்ண முடியும்?
ஆமாம். ஓகேங்க.
அதனால அது உங்களுக்கும் வேஸ்ட், எங்களுக்கும் வேஸ்ட். ஸோ அதை நாங்க சென்ட் பண்ண முடியாது.
ஓகே, சரிங்க.
பட் 3000க்கு நீங்க எடுக்கும்போது 100% நாங்க சென்ட் பண்ணுவோம்.
இப்போ என்ன பட்டு சேலை பார்த்துட்டு இருக்கு போல?
ஆமா, ஃபுல்லா பட்டு சேலை. இப்போ இதெல்லாம் புதுசா ஆடிக்காக வந்த கலெக்ஷன்ஸுங்க. ரொம்ப ரொம்ப கம்மியான பிரைஸ்ல வந்திருக்கு. சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க, அந்த அளவுக்கு பிரைஸ் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மி தான்.
ஓகே.
இப்போ உங்க வீட்டுல ஏதாவது விசேஷம், எப்படி ஆடிக்கு நிறைய நோம்பிலாம் வரும், உங்க கோயில் விசேஷம் வரும், அப்புறம் மொட்டை அடிக்கிறது, காது குத்துறது, கல்யாணம், அப்படி இப்படின்னு ஏகப்பட்டது ஊர்ல அதுக்கடுத்து வைக்க வேண்டாமா? அதுக்காக தான் இப்போ நாங்க இதை புதுசா இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம்.
ஆமாம்,
ரொம்ப சூப்பரான ஆடி ஆஃபருக்கு செம்ம கம்மியான பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். இதை நீங்களே கெஸ் பண்ணுங்களேன் எவ்வளவு இருக்குன்னு.
இருக்கு. ஒரு 800 900 அந்த மாதிரி இருக்குமா?
அதுதாங்க. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் 150 ரூபாய்க்கு கொடுக்குறோம்னா நம்புவீங்களா?
150?
150 ரூபாய்க்கு இந்த சாரி, சில்க் காட்டன் சாரீங்க, சும்மா கிடையாது.
சூப்பராக இருக்கு.
சில்க் காட்டன் சாரி யாருமே இந்த பிரைஸ்க்கு இது கொடுக்கவே மாட்டாங்க. வெறும் 150 ரூபா மட்டும்தான்.
ஆமாம்,
ஸோ நீங்க இது மாதிரி வந்து அப்படியே பல்கா பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம். பாருங்க, இதெல்லாம் பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு. அப்படியே பார்க்க பட்டு புடவை மாதிரியே இருக்கு, பட்டு சாரி மாதிரியே இருக்குல்ல.
பட்டு சாரி மாதிரியே இருக்கு. ஆமாம்.
இதெல்லாம் வெறும் 150 ரூபா மட்டும்தாங்க. செம்ம சூப்பரா இருக்கும். கலர்ஸும் எங்கிட்ட நிறைய இருக்கு, டிசைன்ஸும் எங்ககிட்ட நிறைய இருக்கு. பார்க்க அப்படியே பட்டு சாரி மாதிரி இருக்கு. ஏதோ இதெல்லாம் பாருங்க, அதெல்லாம் கலெக்ஷன்ஸ் தான். நான் வந்து இதெல்லாம் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இதெல்லாம் பாருங்க எப்படி இருக்கு. இதெல்லாம் 150 ரூபாய்க்கு நீங்க பாத்துருக்கீங்களா எங்கேயாச்சும்?
இல்லையே.
ஆனா இங்க நாங்க வச்சிருக்கோம் பாருங்க. இதெல்லாம் பாருங்க எவ்வளவு கிராண்டா இருக்கு பாத்தீங்களா? இதெல்லாம் வெறும் 150 ரூபா மட்டும்தான்.
ஆமாம்,
சான்ஸே இல்லை. நீங்க வந்தீங்கன்னா அப்படியே அள்ளிட்டு போயிடுவீங்க. நீங்க உங்க ஷாப்புக்கு வேணா ஏதாவது நீங்க பிசினஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்கன்னா அதுக்கெல்லாம் கூட நீங்க எடுத்துக்கலாம்.
சூப்பராக இருக்கு.
இல்ல உங்க வீட்டு விசேஷங்களுக்கு எடுத்துக்கலாம், உங்க கடைகளுக்கு எடுத்துக்கலாம். அடுத்தது இந்த சாஃப்டி சில்க், இதெல்லாம் கண்டிப்பா பாத்தீங்கன்னா மற்ற ஷாப்ல 600 700 ரூபாய்க்கு வித்திருப்பாங்க.
ஆமாம்.
பட் நம்ம சாஸ்தா டெக்ஸ்ல இதெல்லாம் வெறும் 150 ரூபா மட்டும்தான்.
ஓகே ஓகே.
நம்புவீங்களா சொல்லுங்க? 150 ரூபாய்க்கு யார் உங்களுக்கு கொடுக்குறா?
நம்பவே முடியாது அந்த மாதிரி ப்ரைஸ். சூப்பராக இருக்கு.
கண்டிப்பா இவ்வளோ சூப்பரா இருக்கு பாத்தீங்களா, செம்ம கிராண்டா இருக்கு. இதெல்லாம் சான்ஸே இல்ல. நீங்க வேணா ஸ்டஃப் கூட தொட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு, எவ்வளவு சாஃப்டா இருக்குன்னு பாருங்களேன். பட்டு சாரி, ஆமா பட்டு சாரின்னு சொன்னாலும் அப்படியே மொட மொட நிக்குன்னு நினைப்பீங்க.
ஆமாம், நல்லா சாஃப்டாக தான் இருக்கு. ஆமாம்
பட் அவ்வளோ சாஃப்டா இருக்கும். அப்படியே நீங்க ஒரு ஜார்ஜெட் சாரி கட்டினா என்ன ஒரு இது வருமோ அந்த அளவுக்கு இருக்கும். இங்க பாத்தீங்கன்னா தெரியும், செம்ம கிராண்டா இருக்கும். பார்க்க அப்படியே ஒரு பட்டு புடவை லுக்ல இருக்கும்.
ஆமாம்.
ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் 150 ரூபா மட்டும்தான்.
ஓகேப்பா.
ஸோ கண்டிப்பா வந்து எங்க சாஸ்தா டெக்ஸை விசிட் பண்ணி பாருங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பட்டர் பூனம் சாரீஸ்.
ஓகே
இதுவும் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான ரேஞ்சஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். இதெல்லாமே பாக்ஸ் சாரீஸ். ஸோ நீங்க வந்து ஒரு கிஃப்ட்டுக்கெல்லாம் நீங்க இப்போ கல்யாணம் காது குத்தெல்லாம் வரும்போது நிறைய பேருக்கு வச்சு கொடுப்பீங்க சாரீஸ்லாம்.
ஓகே. ஆமாம்.
ஆடிக்கு நிறைய இப்போ விசேஷங்கள் வரும். ஸோ அதுக்கெல்லாம் வச்சு கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி பாக்ஸ் சாரி கலெக்ஷன்ஸ் தான் நிறைய பேர் கேட்டு வருவாங்க. பாக்ஸ் சாரீஸ் தான் எங்களுக்கு வேணும், ஏன்னா அது கொடுக்கறதுக்கு வந்து நல்லா இருக்கும், டீசெண்டாக இருக்கும்.
ஓகே.
அதனால ஸோ இதெல்லாம் வெறும் 120 ரூபா மட்டும்தான். ஆமா, வெறும் 120 ரூபா.
120 ரூபா. ஓகே.
நம்ம சாஸ்தா டெக்ஸ்ல மட்டும்தான் இது 120 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். வேற எந்த ஷாப்ல போனாலும் இந்த பிரைஸ்க்கு நீங்க வாங்கவே முடியாது.
நான் அடிச்சு வேணாலும் சொல்கிறேன். ஸோ நீங்களே இதோட டெக்ஸ்சர்லாம் நீங்கள் அப்படியே தொட்டே பார்த்து வாங்கிக்கலாம், நீங்கள் ஃபீல் பண்ணி பார்த்து வாங்கிக்கலாம். அதனால தான் நான் ஃபர்ஸ்ட் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ஏதாவது வாங்கணும் அப்படின்னா டேரெக்டாக ஷாப்பை வந்து விசிட் பண்ணி ஒரு தடவை ஷாப்பை வந்து பார்த்துக்கோங்க, டச் அண்ட் ஃபீல் பண்ணி பாருங்க ஃபேப்ரிக்கை. அதுக்கப்புறம் நீங்கள் நெக்ஸ்ட் டைம்லேருந்து வீடியோ கால் ஆப்ஷன்ஸ் மூலியமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் வந்து டேரெக்டாக ஷாப்பை வந்து விசிட் பண்ணுங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா பட்டர் பூனம், ரொம்ப நல்லா இருக்கு.
Okay
நல்லா பாடி ஹக்கிங் saree, அப்படியே உங்களை ஸ்லிம் அண்ட் ஸ்மார்ட்டாக காட்டும். ரொம்ப சூப்பராக இருக்கு. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபீஸ் வேர் அண்ட் டெய்லி வேருக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஜஸ்ட் நான் வந்து சாம்பிளுக்கு சில சாரீஸ் மட்டும் காட்ட போறேன். இது மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும். ரொம்ப சூப்பராக இருக்கும். கலர்ஸும் ஏகப்பட்ட கலர்ஸ், ஏகப்பட்ட பிரிண்ட்ஸ்ல இருக்கு. ஜஸ்ட் நான் உங்களுக்கு சாம்பிளுக்காக சில சாரீஸ் மட்டும் காட்டுறேன். ஜஸ்ட் உங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ். இந்த ப்ரைஸ்க்கு கண்டிப்பாக நீங்கள் வேற எங்கேயுமே வாங்க முடியாது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே நீங்கள் பாக்ஸோட கொடுக்கறதுக்கு அட்டகாசமான சாரீஸ். ஸோ இங்கே பாருங்க, லைட் கலர்ஸ்லேருந்து டார்க் கலர்ஸ் வரைக்கும் இருக்குது. நான் சொன்ன மாதிரி அந்த டிசைன்ஸ் வந்து ரெப்புடேஷன் ஆகவே ஆகாது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பிரிண்ட்ல இருக்கும். இந்த மாதிரி தான் இருக்கும், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பிரிண்ட்ல இருக்கும்.
okay
பாருங்க, இது மாதிரி டீசெண்டாக நீங்கள் கொடுக்கலாம். கிஃப்ட்டுக்கெல்லாம் அட்டகாசமாக இருக்கும், அப்படியே கொடுக்கலாம். ஜஸ்ட் உங்களுக்கு நான் வந்து இப்போ ஓப்பன் பண்ணி இப்படி காட்டுறேன். இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் எங்கிட்ட இருக்கு, கண்டிப்பாக வாங்க.
ஓகேங்க.
Crepe butter.
Next என்ன கலெக்ஷன்ப்பா?
நெக்ஸ்ட் நம்ம எல்லா லேடிஸ்க்கும் ரொம்ப பிடிச்ச கிரேப் சில்க் சாரீஸ் தான் பார்க்க போறோம். இதுவும் பார்த்தீங்கன்னா ஆடி ஆஃபர்ல ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே.
நீங்க யோசிச்சு பார்க்க முடியாத ப்ரைஸ். ஏன்னா நிறைய பேர் கிரேப் சில்க் உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். கிரேப் சில்க்ல எவ்வளோக்கு விற்கிறாங்க, என்ன விஷயம் தெரிஞ்சிருக்கும். ஸோ நீங்க இப்போ கேட்டீங்கன்னா நம்பவே மாட்டீங்க. நீங்களே சொல்லுங்க இது எவ்வளோக்கு கொடுக்கலாம் அப்படின்னு நீங்களே சொல்லுங்க, நான் சொல்லலை.
495 இருக்குமா?
அதுதான் கிடையாது. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 140 ரூபாய் மட்டும்தான்.
140ஆ?
140 மட்டும்தான். இந்த பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தீங்களா? இதெல்லாம் 140க்கு சான்ஸே இல்லைங்க.
ஆமாம், சூப்பராக இருக்குது.
எனக்கே வந்து என்ன சொல்றது, ஒன்னொன்னு பிரிச்சு ரேட்ஸ் பார்க்கும்போது இதெல்லாம் வந்து நியூ வந்த கலெக்ஷன்ஸ். நானே இப்போ உங்களுக்காக பிரிச்சு காட்டுற கலெக்ஷன்ஸ் தான். ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். 140 ரூபாய்க்கு எப்படி நம்மளால இது கொடுக்க முடியுதுன்னா அந்த அளவுக்கு பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ஸுங்க. இது மட்டும் இல்ல, சாம்பிளுக்காக தான் இது காமிச்சிருக்கேன். ஸோ இங்க பாருங்க, இதெல்லாம் நீங்க வந்து புது புது கலெக்ஷன். கிரேப்லேயே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பேட்டர்ன்லாம் நீங்க பார்த்துருக்கவே மாட்டீங்க. அழகான ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் செம்ம சூப்பரா இருக்கு. ஃபேப்ரிக்கும் சூப்பரா இருக்கு, டிசைன்ஸும் சூப்பரா இருக்கு. இது எப்படிங்க 140 ரூபாய்க்கு சான்ஸே இல்லை. இதெல்லாம் நீங்க கொண்டு போய் நீங்க உங்க ஷாப்ல வச்சு தாராளமா ஒரு 350 ரூபா வரைக்கும் நீங்க சேல் பண்ணலாம்.
ஓகே, சூப்பராக இருக்குது.
எவ்வளவு அழகா இருக்கு பாத்தீங்களா? சான்ஸே இல்லைங்க. எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்கு பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கு. இதெல்லாம் ஜஸ்ட் உங்களுக்கு 140 ரூபா.
140 ரூபா.
நம்புவீங்களா?
ஓகேங்க.
நீங்களே சொல்லுங்க. அது மட்டும் இல்ல, இந்த மாதிரி அழகான கலர்ஸ்ல நான் எக்கச்சக்கமான கலர்ஸ்ல இருக்கு. நான் உங்களுக்கு சாம்பிளுக்காக சில சாரீஸ் மட்டும் தான் நான் காமிச்சிட்டு இருக்கேன். நீங்க டைரக்டா ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்க, எக்கச்சக்கமா பர்ச்சேஸ் பண்ணிட்டு போவீங்க. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் நியூலி மேரிட் கப்பிள்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா படிச்சுட்டு வீட்டுல சும்மா இருப்பீங்க, ஹஸ்பண்ட் வேலைக்கு போயிருவாரு, என்ன பண்றதுனே தெரியாது. அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா சூப்பரா இந்த மாதிரி கம்மியான ரேட்ல சாரீஸ் எல்லாம் எடுத்து நீங்க சேல் பண்ணலாம். ஜஸ்ட் 3000 ருபீஸ் இருந்தாவே போதும், ரொம்ப சூப்பரான சேல்ஸ் பண்ணலாம். அவ்வளோ கலெக்ஷன் எங்கிட்ட இருக்கு. தாராளமா நீங்க வந்து மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி நிறைய கலெக்ஷன்ஸ் எடுத்து சேல் பண்ணலாம். லேடிஸ்க்கு வேண்டிய இன்னர்ஸ்ல இருந்து லேடிஸ்க்கு வேண்டிய அவ்வளோ கலெக்ஷனும் எங்கிட்ட வச்சிருக்கோம். ஸோ பாத்தீங்கன்னா தெரியும் இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான சாரீ.
ஓகே
ஸோ இதெல்லாமே பாத்தீங்கன்னா பாக்ஸ் சாரீ கலெக்ஷனுங்க முக்கியமா. ஸோ நாங்கள் பாக்ஸோட அப்படியே கொடுத்துருவோம். ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து கிஃப்டாக கொடுக்கவும் சரி, இல்லை நீங்கள் சேல் பண்ணுறீங்கனாலும் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதெல்லாம் பாக்ஸ் சாரீ கலெக்ஷன்ஸ் தான்.
எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பரான சாரீஸ். முக்கியமாக இதெல்லாம் வந்து நோ மெயின்டெனன்ஸ் சாரி. இந்த சாரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும், அயன் பண்ண தேவையில்லை, கலர் போகாது, ஷ்ரிங்க் ஆகாது, சூப்பராக இருக்கும். இதை தாராளமாக நம்பி வாங்கலாம்.
இந்த வீடியோ எங்கேருந்து நம்ம பார்த்துட்டு இருக்குப்பா?
நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம சாஸ்தா டெக்ஸ்லேருந்து பார்த்துட்டு இருக்கோம். ஈரோடு சாஸ்தா டெக்ஸ். நம்ம அட்ரஸ், ஃபோன் நம்பர் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. இவங்களோட ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ மேலே ஸ்க்ரால் ஆகிருக்கு, கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்க்ரால். நெக்ஸ்ட் என்ன கலெக்ஷன்ப்பா?
ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது புதுசாக வந்திருக்கிற டர்க்கி பூனம். இது நம்ம சாஸ்தா டெக்ஸோட ஸ்பெஷல். பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப பியூட்டிஃபுல்லான சாரீ.
ஓகே,
இதுவுமே பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அண்ட் டெய்லி வேர்க்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா நல்லா வைப்ரண்டான கலர்ஸ்ல நிறைய சாரீஸ் வந்திருக்கு. இப்போ ஆடிக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்திருக்குங்க. எதை காட்டுறது எதை விடுறதுனே தெரியல. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப சூப்பராக இருக்கு. கலெக்ஷன்ஸ் எல்லாம் அவ்வளோ நல்லா இருக்கு. இது உங்களுக்கு முக்கியமாக இது வந்து வித் பிளவுஸோட இருக்கும்.
வித் ப்ளவுஸோட கூடி.
ஆமாம், வித் பிளவுஸோட இருக்கும்.
Okay,
நல்ல லென்த்து, நல்ல பிரெத்தோட சூப்பராக இருக்கும். ஸோ பாருங்க, பிளவுஸு தெரியுதுங்களா? பிளவுஸ் Contrast blouse கொடுத்துருக்காங்க, எல்லோ வித் ரெட்டு.
ah super.
இது மாதிரி எல்லா கலர்ஸுமே பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக தான் இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கும். வேர் பண்ணிங்கனாலும் அட்டகாசமாக இருக்கும். ஸோ பாடி ஹக்கிங் சாரீ நான் சொன்ன மாதிரி இது வரைக்கும் காட்டின எல்லா சாரீஸுமே பார்த்தீங்கன்னா நல்லா பாடி ஹக்கிங்கை தான் காமிச்சிருக்கேன். ஸோ உங்களுக்கு ஒரு ஆஃபீஸ் அண்ட் டெய்லி வேருக்கு கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும், அதே மாதிரி ரொம்ப நல்லாவும் இருக்கும் பார்க்கறதுக்கு. வாஷ் பண்ணி யூஸ் பண்ணுறதுக்கு அட்டகாசமாக இருக்கும்.
Okay
ஏன்னா இனி வரப்போகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா மழைக்காலம், அதுக்கு நிறைய சாரீஸ் வாங்க வேண்டி வரும். ஸோ கண்டிப்பாக வாங்க.
okay.
அதே மாதிரி நீங்கள் ஷாப் வச்சிருக்கீங்க, பிஸ்னஸ் பண்ண போறீங்க, பொட்டிக்ஸ் வச்சிருக்கீங்க, இல்லை வீட்டில் வச்சு நீங்கள் பிஸ்னஸ் பண்ண போறீங்க, குட்டி லெவலில் பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, கண்டிப்பாக நம்ம சாஸ்தா டெக்ஸ்க்கு வாங்க. நாங்கள் வந்து ரொம்ப கம்மியான ப்ரைஸ்லேருந்தே கலெக்ஷன்ஸும் வச்சிருக்கோம். அதே மாதிரி மினிமம் பர்ச்சேஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 3000 ரூபாய்க்கு நீங்கள் வாங்கிக்கலாம். இன்கேஸ் நீங்கள் வேற ஊரில் இருக்கீங்க, என்னால் வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியல அப்படின்னா ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. எங்ககிட்ட வீடியோ கால் ஆப்ஷன்ஸ் இருக்கு.
WhatsApp video calling இருக்குது.
ஆமாம், வீடியோ கால் இருக்கு.
ஓகே,
வீடியோ கால் மூலியமா நீங்கள் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பட் எனிவே நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நம்ம ஷாப்பை விசிட் பண்ணிடுங்க. ஏன்னா ஷாப்போட இருக்கிற இடம் தெரியணும். நீங்கள் வந்து கொஞ்சம் டச் அண்ட் ஃபீல் பண்ணி பார்க்கணும் வந்து.
ஆமாம்,
அப்போ தான் உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் சாட்டிஸ்ஃபை ஆயிடுவீங்க. செகண்ட் டைம்லேருந்து நீங்கள் வீடியோ கால் மூலியமா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
எங்கிட்ட courier facilities available, world wide courier.
Okay
So இது எல்லாமே அதில் பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் தான். ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்து நீங்கள் பாருங்க. இதெல்லாம் பிளவுஸு, இது பிளவுஸு, இது சாரி.
ஓகே, சூப்பர்.
அட்டகாசமாக இருக்கு பாருங்களேன். ரொம்ப டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன், கலர் காம்பினேஷன் பாருங்க, பேட்டர்ன் பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாத்தீங்களா?
ஆமாம், கலர் காம்பினேஷன் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ம்
இதெல்லாம் சான்ஸே இல்லைங்க. இதெல்லாம் பெரிய பெரிய ஷாப்ஸ்ல போய் வச்சுட்டு நீங்க சிங்கிள் பீஸ் வாங்கும் போது இதெல்லாம் நீங்க 700 600க்கு நீங்க வாங்குவீங்க. பட் இதெல்லாம் நாங்க வெறும் 160க்கு நாங்க கொடுத்துருக்கோம். 160 ரூபாய் மட்டும்தான். வெறும் 160 ரூபாய்க்கு இவ்வளோ சாஃப்டான saree, daily wear and office wear sarees, அழகான சாரீஸ் ஏகப்பட்டது இருக்கு. நான் ஜஸ்ட் சாம்பிளுக்காக சில சாரீஸ் மட்டும் உங்ககிட்ட காமிச்சிட்டு இருக்கேன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சாரீஸ் தான். எல்லாம் பாக்ஸ் சாரீ கலெக்ஷன் தான் நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி பாக்ஸோட தான் நாங்கள் ப்ரொவைட் பண்ணுவோம்.
ஓகே
ஸோ நீங்கள் இதை வந்து கிஃப்டாகவும் நீங்கள் இந்த மாதிரி கொடுத்துக்கலாம்.
ஓகே.
ஸோ இப்படி பாக்ஸ் பாக்ஸாக தான் வரும். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், செம்ம சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க, இந்த மாதிரி சாரீஸ் தான் எல்லாமே. நீங்கள் வந்து உங்கள் ஷாப்பில் வச்சு தாராளமாக இதெல்லாம் வந்து ஒரு 500 ரூபாய் வரைக்கும் சேல் பண்ணலாம். 160 எங்கே இருக்குது, 500 ரூபாய் எங்கே இருக்குது, நீங்களே யோசிச்சுக்கோங்க.
ஆமாம், டபுள் ப்ராஃபிட்டு,
ஆமாம், கண்டிப்பாக டபுள் டைம் இல்லை triple time, 4 time உங்களுக்கு ப்ராஃபிட் வச்சு நீங்கள் விற்கலாம்.
triple time profit எடுத்துக்கலாம்.
கண்டிப்பாக இதை வாங்குவாங்க. ப்ளவுஸோட இருக்குது, நல்ல லென்த் அண்ட் பிரெத் இருக்குது, யூனிக்கான colours and colour combination and பிரிண்ட்ல நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கோம்.
நெக்ஸ்ட் என்ன கலெக்ஷன்ப்பா நம்ம சாஸ்தா டெக்கில்?
நெக்ஸ்ட் நம்ம சாஸ்தா டெக்ல இருந்து காட்டன் சாரீஸ் பார்க்க போறோம்.
ஓகே.
காட்டன் சாரீஸ்ல நிறைய பிரிண்ட்ல அவைலபிள். அது இப்போ வந்து ரொம்ப ட்ரெண்டியா இருக்குது. இந்த பிரிண்ட் தான் காலேஜ் கேர்ள்ஸ்லாம் ரொம்ப விரும்பி வேர் பண்றது. இந்த ஹார்டின் டைப்ல இருக்கிற பிரிண்ட் தான்.
ஓகே.
அதுவும் காலேஜ் கேர்ள்ஸ்க்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி காட்டன் saree with tassels.
Okay.
பியூட்டிஃபுல்லான டசில்ஸ் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப நல்லா இருக்கும். கலருமே பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸுக்கு பிடிச்ச மாதிரி பிங்க்ல காமிச்சிட்டு இருக்க contrast colour, baby pink and light பிங்க்ல உங்களுக்கு பிளவுஸோட வருது. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரைஸ் எவ்வளோ தெரியுமா? ரொம்ப ரொம்ப கம்மிங்க. ஜஸ்ட் 190 ரூபாய், 190 ருபீஸ் மட்டும்தான். ரொம்ப சூப்பராக இருக்கும். பிளவுஸோட வரும். ஸோ நல்ல ஒரு காட்டன் saree, நல்ல double colour cotton saree wear பண்ணும்போது ரொம்ப அழகாக இருக்கும். அதை நான் சொன்ன மாதிரி இது வந்து நிறைய காலேஜ் கேர்ள்ஸ் லைக் பண்ணி வேர் பண்ணுவாங்க. இதில் இந்த பிரிண்ட் மட்டும் தான் நினச்சிக்காதீங்க, இதை சாம்பிளுக்காக தான் இந்த பிரிண்ட் எல்லாம் காமிச்சிட்டு இருக்கேன். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இதோட பிளவுஸும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஃப்ளாரல் பிரிண்ட்ல உங்களுக்கு பிளவுஸ் வரும்.
ஓகே.
மீட்டர்ஸும் நல்ல மீட்டர்ஸ் இருக்கும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த கலர். ஸோ இந்த மாதிரி நல்லா வைப்ரண்ட் கலர்ஸில் இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான பேட்டர்ன்ஸில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழகாக டசல்ஸ் இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா பியூட்டிஃபுல் டசல்ஸ் கொடுத்துருப்பாங்க. அழகான கலர்ஸ் இங்கே பாருங்க, பியூட்டிஃபுல்லான கலர்ஸ். ஸோ இது பாருங்க, இந்த மாதிரி நல்லா வைப்ரண்ட்டாக கலர்ஸில் நிறைய வச்சிருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா காட்டன் கலெக்ஷன் தான். நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். 190 மட்டும்தான். இந்த மாதிரி நீங்கள் சிங்கிள் சிங்கிளாகவும் வந்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகே.
அப்படியே பல்காக நீங்கள் வந்து எல்லாம் எடுக்கணுங்கிறது கிடையாது. 3000 ருபீஸ்க்கு எங்கள் ஷாப்பில் லேடிஸ் ஐட்டம் எல்லாமே வச்சுருக்கோம். லேடிஸ்க்கு இன்னர்ஸ் இருக்குது, சுடிதார் இருக்குது, லெகின்ஸ் இருக்குது, ஸ்லிப்ஸ் இருக்குது, பேண்டிஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது, பிரேசியர்ஸ் இருக்குது, இந்த சாரீஸ் இருக்குது. இதில் எப்படி வேணாலும் நீங்கள் மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி 3000 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். ஸோ
இப்போ குர்த்திஸ் இருக்குன்னு சொன்னீங்கல்ல, குர்த்திஸ் எல்லாம் என்ன ப்ரைஸ்ல இருந்து இருக்குப்பா?
குர்த்திஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 120லேருந்து எங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே. லெக்கின்ஸ் எல்லாமே வச்சிருக்குல்ல?
லெகின்ஸும் இருக்குது. லெகின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 80 ரூபாயிலேயே ஸ்டார்ட் ஆகுது.
80 ரூபாயில இருந்து.
ஆமாம்.
ஓகே.
ஸோ இதெல்லாம் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. ரெட் அண்ட் கிரீன் காம்போல ரொம்ப சூப்பராக இருக்கும். முக்கியமாக இது பெரியவங்களும் விரும்புவாங்க. காட்டன் சாரிங்கும் போது எப்போவுமே எல்லா வெதர் கண்டிஷனுக்கும் ஏற்ற மாதிரி சாரி. ஸோ அவங்களும் விரும்புவாங்க. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கூட இருக்கலாம். இன்கேஸ் நீங்கள் சிங்கிள் பீஸ் எங்களுக்கு ரீட்டெயிலில் வேணும் அப்படின்னா டேரெக்டாக ஷாப் ஒரு தடவை விசிட் பண்ணுங்க. எக்கச்சக்கமாக இருக்குது. நீங்கள் வந்து கண்டிப்பாக ரீட்டெயிலில் எடுக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா சாரி ப்ரைஸ் எல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்கும்போது தாராளமாக எடுக்கலாம். நீங்கள் எடுத்துகிட்டு போய் நீங்கள் சேல் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அந்த அளவுக்கு கம்மியான ப்ரைஸை நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காலேஜ் கேர்ள்ஸே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இப்போ செமஸ்டர் லீவ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதுலேயே நீங்கள் வந்து ஒரு சின்ன பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். அந்த அளவுக்கு தான் நாங்கள் ரொம்ப கம்மியான ஒரு பட்ஜெட்டில் தான் நாங்கள் வாங்க சொல்கிறோம். வெறும் 3000 இருந்தால் போதும், ஒரு பிஸ்னஸ் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக நம்ம சாஸ்தா டெக்ஸை நீங்கள் வந்து விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்களே சொல்கிறோம். அதே மாதிரி நாங்கள் கைடும் பண்ணுவோம். எவ்வளோக்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணால் எவ்வளோக்கு சேல் பண்ணலாம் அப்படிங்கிற கைடன்ஸும் நாங்கள் கொடுப்போம்.
என்ன க்ரீன் கலர்ல சில்க் சாரியா?
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சாஸ்தா டெக்ஸ்ல வந்து புதுசாக வந்திருக்க சாரி தான்.
ஆ,
இது வந்து பனானா சில்க் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு.
Banana silk.
ஆமாம், எங்கள் ஷாப்பில் தான் புதுசாக இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
ரொம்ப பியூட்டிஃபுல்லான கிராண்டான ஒரு சாரி. நல்லா இருக்கு பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு. பார்க்க அப்படியே ஒரு பட்டு மாதிரி இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக எம்ப்ராய்டரி ஒர்க் அண்ட் அழகான உங்களுக்கு ஒரு பட்டு மாதிரி ஒரு பார்டர் கொடுத்துருக்கோம்.
ஆமாம், பட்டு சாரி மாதிரியே இருக்கு.
லேஸ் ஒர்க்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். கலரும் பார்த்தீங்கன்னா நல்லா வைப்ரண்டான கலர், ரொம்ப நல்லா இருக்கும். முக்கியமாக இது வந்து ஒரு சில்க் மெட்டீரியல். ஸோ பார்த்தீங்கன்னா அந்த மொட மொடன்னு அப்படிலாம் இருக்காது, ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பார்த்தீங்களா. இந்த மாதிரி நிறைய வைப்ரண்ட் கலர்ஸ் இருக்கு. ஜஸ்ட் உங்களுக்கு சாம்பிளுக்காக நான் இந்த கலெக்ஷன்ஸ் மட்டும் எடுத்து காமிச்சு.
இது என்ன ப்ரைஸ் வருதுப்பா?
ஸோ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 250 மட்டும்தான்.
250 rupees.
வெறும் 250 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதுதான் With blouse.
With blouse.
இதான் உங்களுக்கு பிளவுஸ். பிளவுஸ் பார்த்தீங்கன்னா ஒரு காட்டன், சில்க் காட்டன்ல உங்களுக்கு பிளவுஸ் வந்துடும். பிளெயின் blouse வந்துடும்.
Okay,
இதில் நீங்கள் ஒர்க் பண்ணி போட்டிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா இதில் நல்லா ஒர்க் இருக்கனால அதில் நீங்கள் ஒர்க் பண்ணி போடலாம். சூப்பராக இருக்கும். பார்க்க அப்படியே ஒரு பட்டு சாரி லுக்கில் இருக்கும். ஆனால் பட்டு சாரி கிடையாது, பனானா சில்க்.
banana silk. Okay
ஆமாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். நிறைய வைப்ரண்ட் கலர்ஸில் இருக்குது. ஸோ அதுவும் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இது பாருங்க, இது அதை விட ரொம்ப நல்லா இருக்கும். இது பார்த்தீங்கன்னா அந்த ஃபேப்ரிக்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்ட் ஃபேப்ரிக்குங்க. செம்ம சூப்பராக இருக்கும். வேர் பண்ணுறதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப சில்கியாக இருக்கும். கரெக்டாக சொல்லப்போனால் ரொம்ப பாடி ஹக்கிங் சாரி. ஸோ பார்க்கறதுக்கு நம்ம நல்லா ஸ்லிம்மாக தெரியும். அந்த மாதிரி ஒரு கலெக்ஷன். நல்ல ஒரு பீகாக் ப்ளூவில் நான் இன்னைக்கு காமிக்கிறேன். இது மாதிரி நிறைய இருக்குது. அதை தவிர உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அழகாக இந்த மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க சாரி ஃபுல்லாகவே.
okay
சாரிக்கு அதே மாதிரி சாரியில் அழகாக மயிலில் ஒரு ஜரி வீவிங்கும் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு மயிலில் ஒரு ஜரி வீவிங் இருக்கும். ரொம்ப பியூட்டிஃபுல் கலர்ஸ்ல இதுவும் நிறைய இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸோட சேர்ந்து தான் வரும். செம்ம சூப்பரான சாரி. இது எதை எடுத்தீங்கனாலும் வெறும் 250 ரூபா மட்டும்தான். நம்ம சாஸ்தா டெக்ஸ்ல மட்டும்தான் இந்த ப்ரைஸ்க்கு கொடுக்குறோம். பிளவுஸ் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்காங்க.
okay
work பண்ணி போடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். அட்டகாசமான சாரி. சாரியோட எண்டில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, செம்மையா இருக்கு. இந்த மாதிரி நீங்கள் வந்து அழகாக உங்கள் பிளவுஸில் டிசைன் பண்ணிக்கலாம்.
okay.
பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். கான்ட்ராஸ்டாக நீங்கள் வீ பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி அழகான கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லோ கூட வச்சிருக்காங்க. எல்லோ நல்லா அழகாக எல்லாத்துக்கும் ஃபேவரட் கலரு. சேம் மெட்டீரியல் இப்போ காட்டின இல்லையா பிங்க், அதே மாதிரி தான ஒரு ஒர்க்கு. ப்ளஸ் கலரும் பார்த்தீங்கன்னா நிறைய வைப்ரண்ட் கலர்ஸ்ல இப்படி வச்சிருக்காங்க. நிறைய எம்ப்ராய்டரி ஒர்க்கோட தாராளமாக இதை நீங்கள் ஃபங்க்ஷன் வர யூஸ் பண்ணலாம். பட் நம்ம ஷாப் பார்த்தீங்கன்னா ஒரு ஹோல்சேல் ஷாப் தான். ஸோ நீங்கள் ஒரு ஷாப் வச்சிருக்கீங்க, இல்லை ஒரு பொட்டிக் வச்சிருக்கீங்க, இல்லை நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போறீங்க, இல்லை உங்கள் ஷாப்பில் வந்து நியூ அப்டேட்ஸ் கொண்டு வரணும், இல்லை ஷாப்பை அப்டேட் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சாஸ்தா டெக்ஸ்க்கு வாங்க. நாங்கள் ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கோம். வந்தீங்கன்னா எதை எடுக்குதுன்னு தெரியாமல் நீங்கள் திணறி போயிடுவீங்க. இது எல்லாமே அதோட கலெக்ஷன்ஸ் தான். எல்லாமே பனானா சில்க்குக்கான மெட்டீரியல்ஸ் தான். பார்த்தீங்கன்னா நல்ல பிரைட் பிரைட் கலர்ஸில் அவங்க வச்சிருக்கோம். ஸோ இங்கே பாருங்க, இதெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. இதெல்லாம் வந்து 250 ரூபாய்க்கு உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பே இல்லை. எங்கள் சாஸ்தா டெக்ஸில் மட்டும்தான் இந்த கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு, இப்போ புதுசாக வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்க.
இப்போ சாரீஸ் மோஸ்ட்லி பார்த்துட்டப்பா. இனி என்னென்ன வச்சுருக்கீங்க உங்க?
சாரீஸ் மட்டும் இல்லை, லேடிஸ்க்கு வேண்டிய எல்லா ஐட்டம்ஸுமே எங்ககிட்ட இருக்கு. லேடிஸ்க்கு வேண்டிய சாரீஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதை தவிர எங்ககிட்ட லெகின்ஸ் இருக்கு, குர்த்திஸ் இருக்கு, இன்னர்ஸ் இருக்கு. இன்னர்ஸ்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஸ்கர்ட் இருக்கு, பிரேசியர்ஸ் இருக்கு, ஸ்லிப்ஸ் இருக்கு, துப்பட்டாஸ் இருக்கு. இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்துட்டீங்கன்னா ஒரே இடத்துல உங்க ஃபேமிலிக்கு வேண்டிய லேடிஸ், அதாவது உங்க ஃபேமிலியில் இருக்க லேடிஸ்க்கு வேண்டிய அவ்வளோ கலெக்ஷன் ஒரே இடத்துல வாங்கிட்டு போயிடலாம். முக்கியமாக கம்மியான ப்ரைஸ்ல எங்ககிட்ட சாரீஸ் எல்லாம் வெறும் 80 ரூபாயில இருந்தே ஸ்டார்டிங் ஆகுது. வெறும் 80 ருபீஸ்ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இப்போ ஆடிக்கு பயங்கரமான சேல்ஸ் போயிட்டு இருக்கீங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக கொடுத்துருக்கோம். நார்மலாகவே நாங்கள் கம்மியாக தான் கொடுப்போம். ஆடிங்கிறதுனால இன்னும் கம்மி பண்ணி வச்சிருக்கோம். கண்டிப்பாக எங்கள் சாஸ்தா டெக்ஸை வந்து விசிட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ரெகுலர் கஸ்டமராகவே மாறிடுவீங்க. அந்த அளவுக்கு ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். குவாலிட்டியும் உங்களுக்கு சூப்பராக இருக்கும்.
ஸோ நம்ம ஷாப் எங்க இருக்குங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு கொடுத்துருப்போம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம ஷாப்போட அட்ரஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கு. ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா வீடியோ மேலே ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்கு, கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. நான் சொன்ன மாதிரி நம்மகிட்ட வீடியோ கால் ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஸோ டேரெக்டாக நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாங்கும்போது நீங்கள் டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி ஃபேப்ரிக்கை டச் அண்ட் ஃபீல் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. செகண்ட் டைம்லேருந்து நீங்கள் வீடியோ கால் ஆப்ஷன்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வேர்ல்டு வைடு உங்களுக்கு couriers Available.
courier.
So world வைடாக நீங்கள் ஆன்லைன் பர்ச்சேஸ் நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி தமிழ்நாடு எந்த ஊரில் இருந்தாலும் நாங்கள் வந்து கொரியர்ஸ் நாங்கள் பண்ணுவோம், பிரச்சனையே கிடையாது. நீங்கள் தாராளமாக வந்து வாங்கிக்கலாம்.
ஓகேப்பா, thank you.
Thank you, வணக்கம்.